அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். இளைஞர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, விந்தணுக்கள் குறைபாடு என்றால் என்ன, ஆண்மை குறைபாடு என்றால் என்ன அப்படின்ட்டு. விந்தணுக்கள் குறைபாடுக்கும் ஆண்மை குறைபாடுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. முதல்ல ஆண்மை குறைபாடுனா என்னன்றதை பார்ப்போம். ஆண்மை குறைபாடுன்னு சொல்றது விரைப்புத்தன்மை இல்லாம இருந்தாலோ அல்லது விந்து முந்துதல் பிரச்சனை இருந்தாலோ அது ஆண்மை குறைபாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது செக்ஸ் வைக்கணுன்ற எண்ணம் இருக்கும், ஆனா அவங்களுக்கு விரைப்புத்தன்மை சுத்தமா இருக்காது, ஆர்வம் மட்டும் இருக்கும். செக்ஸ் வைக்க போகும்பொழுது அவங்களால முடியாம போகும். இது விரைப்புத்தன்மை குறைபாடுன்னு சொல்லுவாங்க. இந்த விரைப்புத்தன்மை குறைபாடுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. உடல் ரீதியான காரணம், உள்ளம் ரீதியான காரணம். உடல் ரீதியான காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்சஸ் ஏதாவது இருந்தாலோ, சில சத்து குறைபாடுகள் இருந்தாலோ, அல்லது வேறு சில பிரச்சனைகள் இருந்தாலோ அவங்களுக்கு அந்த விரைப்புத்தன்மை குறைபாடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கு அப்படின்னா செக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாம போகலாம். அடுத்தது உள்ள ரீதியான குறைபாடு அப்படின்றது தன்னோட பார்ட்னர் கிட்ட இன்ட்ரெஸ்ட் இல்லாம போனாலோ அல்லது அவங்களுக்கு செக்ஸ்ல நாட்டம் இல்லாம போனாலோ, மன ரீதியா அவங்களுக்கு செக்ஸ்ல விருப்பம் இல்லாம போனாலோ, mental pressure, tension, stress, anxiety, இந்த மாதிரி மனக்கவலை பிரச்சனை, மன அழுத்த பிரச்சனை, தேவையில்லாம போட்டு குழப்பிக்கிறது, இந்த மாதிரி உள்ளம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த விரைப்புத்தன்மை குறைபாடு வரலாம். விந்து முந்துதல் பிரச்சனை, அவங்களுக்கு என்ன ஆகும், விரைப்புத்தன்மை இருக்கும், ஆனா விரைப்புத்தன்மை வந்த உடனே விந்து சீக்கிரம் வந்துடும், உள்ளவே நுழைக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு துவண்டு போயிடும். சோ எடுத்த உடனே, அதாவது விரைப்புத்தன்மை வந்த உடனே விந்து வெளியே வர்றதுனால அவங்களால உடலுறவுல ஈடுபடவே முடியாது. இதுவும் ஆண்மை குறைபாடுல ஒரு வகைதான். இந்த ஆண்மை குறைபாடுக்கு சரியான முறையில என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தா ஈஸியா வெளிவந்து ஹாப்பியா இருக்கலாம். ரெண்டாவது விந்தணுக்கள் குறைபாடு. விந்தணுக்கள் குறைபாடு அப்படின்றது டாக்டர் நான் செக்ஸ் வைக்கிறேன், என்னால நீண்ட நேரம் செக்ஸ் வைக்க முடியுது, எனக்கு விந்து வெளியே வர்றதுக்கே டைம் ஆகுது, விந்து நல்லா அடர்த்தியா தான் இருக்கு, விந்து நிறையவே வருது, என்னால என் பார்ட்னரை நல்லாவே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுது, என் பார்ட்னருக்கும் முழு திருப்தி இருக்கு, ஆனா எனக்கு குழந்தையே இல்ல, ஏன் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த விந்து திரவமானது விந்தணுக்களை எடுத்துட்டு வருது, அவ்வளவுதான். That is a கேரியர்னு சொல்லுவாங்க. சோ அந்த விந்து திரவத்துல விந்தணுக்களுடைய எண்ணிக்கை கம்மியா இருந்தாலோ அல்லது இல்லாம போனாலோ அவங்களால கருத்தரிக்க வைக்க முடியாது. சோ இது எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல அம்மை நோய் வந்து விதைப்பையில விந்தணுக்கள் உற்பத்தி நடக்காம போகலாம். ஒரு சிலருக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கை கம்மியாகும், விந்தணுக்கள் இருக்கும், விந்தணுக்களுடைய எண்ணிக்கை கம்மியாகும். ஒரு சிலருக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கை கரெக்டா இருக்கும், ஆனா ஆக்டிவ் மொட்டிலிட்டி, ப்ரோக்ரஸ் மொட்டிலிட்டின்னு சொல்லுவாங்க, வேகமா நீந்தக்கூடிய விந்தணுக்கள் ரொம்ப கம்மியா இருக்கும். அவங்களாலே கருத்தரிக்க வைக்கிறதுன்றது முடியாது. அடுத்தது வேரிகோசில் அப்படின்னு சொல்லக்கூடிய விதைப்பையில உள்ள விந்து குழாய் தடிப்பு. விதைப்பையில இருந்து விந்து குழாய் வழியா விந்து டேங்குக்கு விந்தணுக்கள் சேரணும். விந்து வர்ற குழாய் வீங்கி இருந்தது அப்படின்னா அந்த வழியா வரக்கூடிய விந்தணுக்கள் அங்கேயே பாதி இறந்து போயிடும். அதனால வெரிகோசில் ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களுக்கு விந்தணுக்கள் குறைபாடு இருக்கலாம். சின்ன வயசுல அடிபட்டதோ அல்லது ரொம்ப ஹீட்டான இடத்துல ஒர்க் பண்றதோ விந்தணுக்கள் குறைபாடுக்கு ஒரு காரணம். லேப்டாப்பை மடியில வச்சு ஒர்க் பண்றது, ரொம்ப நேரம் சூடான இடத்துல நிக்கிறது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடணும். டைட்டா பேண்ட் போடுறது, டைட்டா இன்னர்ஸ் போடுறது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். இப்ப நார்மலா நீங்க வீட்டுல கிடைக்கக்கூடிய நல்ல ஹெல்த்தி ஃபுட் எடுத்தாலே விந்தணுக்களுடைய உற்பத்தியை வந்து நம்ம அதிகரிக்கலாம். சோ உங்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்கா, விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கா, விந்தணுக்கள் குறைபாடு பிரச்சனை இருக்கா அப்படின்றத எக்ஸாமின் பண்ணி அதுக்கான ப்ராப்பரான சிம்டமேட்டிக் அண்ட் கான்ஸ்டிடியூஷனல் ட்ரீட்மெண்ட் நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து ஈஸியா வெளியே வந்து சந்தோஷமா வாழலாம். விந்தணுக்கள் குறைபாடு இருக்கு, விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்கு, விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சோர்ந்து போய் நீங்க இருக்காம சரியான டாக்டரை கன்சல்ட் பண்ணி சரியான ட்ரீட்மெண்ட் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்து கருத்தரிக்கக்கூடிய பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.